ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். 30/1/2024 செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மகரம் ராசிக்கு உண்டான பலன் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மகான்களின் தரிசனத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு இன்று உங்களுக்கு உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக உங்களுக்கு செயல்படுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காது தொடர்பான இன்னல்கள் குறையும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். பொறுமை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஈடுபாடு உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக அமையும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.